குருவிற்கு நந்தினியின் நமஸ்காரங்கள். கவிச்சக்கரவர்த்தி கம்பரின் அழகிய தமிழில் அற்புதமான உவமைகளோடு கூடிய ராம காவியத்தை கேட்டு வருகிறோம். ராம காவியத்தை கேட்பதனால் கிடைக்கக்கூடிய சகல விதமான நன்மைகளும் ஐஸ்வர்யங்களும் நமது இல்லங்களில் நிறைந்திட என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள். ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னாலே நம்ம வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக உறவுக்காரர்கள்லாம் ஒரு பக்கம் வர, அவங்கள அழைச்சிட்டு வர்றதுக்கு போகிறவங்களும் வர்றவங்களும் தடபுடலான சாப்பாடும், அவங்களுக்கு துணிமணி எடுத்தது இவங்களுக்கு எடுத்தது, இப்படி காட்டி அப்படி காட்டி மணமகள் ஒரு பக்கம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த விஷயங்கள். இப்போல்லாம் ஒரு மாதம் முன்னாடியே பியூட்டி பார்லரில் புக் பண்ணி இந்த நாளில் இந்த ஃபேஷியல் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த காலத்தில் மகாலட்சுமி ஆகிய சீதா தேவிக்கு எப்படிலாம் கல்யாணம் நடந்ததுன்றதை கற்பனை பண்ணி பார்க்கும்போது, அடடா நம்மெல்லாம் அந்த காலத்தில் வாழலையே, மிதிலை மாநகரில் நம்ம பிறந்து வளரலையே, சீதா கல்யாணத்தை பார்க்குறதுக்கு உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நம்ம பிறந்திருந்தா கூட அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கம் உண்டாகக்கூடிய அளவுக்கு சிறப்பான கல்யாண வைபவமாக அது நடந்திருக்கிறது அப்படி தெரிய வருது. அயோத்தியாலேருந்து தசரத சக்கரவர்த்தி அங்கேருந்து கிளம்பி படை சூழ அப்படி வந்து ராமபிரான் அந்த மிதிலை மாநகரம் பூரா ஊர்வலம் அழைச்சிட்டு வரப்பட்டு எல்லா பெண்களும் இப்படி ஒரு அழகன் சீதாதேவியின் மணவாளனா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு எல்லாரும் அப்படி கண்டு இமைக்க கூட மறந்து ராமருடைய அழகை பார்த்துருக்காங்க. தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய மனைவிமார்களோட அவர் வந்து அந்த சபா மண்டபத்தில் உட்கார்ந்துருக்கும் போது சீதை நடந்து வர்ற அழகை வந்து கம்பர் எப்படிலாம் வர்ணிச்சிருந்தார், இதெல்லாம் பார்த்தோம். ஜனக மகாராஜா எவ்வளவு பண்பாளராக இருக்கிறார், ஏற்ற தாழ்வே பார்க்காம எல்லாரையும் எப்படி உபசரித்து தன்னுடைய மகள் திருமணம் எப்படிலாம் அவர் கனவு கண்டு வச்சிருந்தாரோ அதையெல்லாம் இரண்டே நாட்களுக்குள்ள அத்தனை ஆயத்தங்களையும் ஏற்பாடுகளையும் செய்து எல்லாரையும் ஒருத்தருக்கும் ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு உபசரித்து அப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும்போது நமக்கெல்லாம் வந்து இன்றைக்கி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, ஆனாலும் எல்லாரையும் நம்மளால் திருப்திப்படுத்த முடியல. ஒரு கல்யாணத்தில் ஏதாவது ஒரு சங்கடங்கள், யாராவது ஒருத்தர் என்ன கவனிக்கல ஒன்றை கவனிக்கலங்கிற குறைபாடுகள் இருக்குது. பத்திரிகை அனுப்புறதுலேருந்து அந்த காலத்தில் எந்த விதமான ஒரு அந்த தொலைத்தொடர்பு வசதிகள்லாம் இல்லாதப்பவே எப்படி வந்து இவ்வளோ பேரை ஒரு இடத்துல திரட்டினாரு, இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாகவும், மன்னர்களுடைய வாழ்வெல்லாம் நம்மெல்லாம் நினச்சே பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட பெருவாழ்வு வாழ்ந்திருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தெரிய வருது. வீரத்திலாக இருக்கட்டும், விவேகத்திலாக இருக்கட்டும், எல்லா விதத்திலையும் அந்த ராஜ பரிபாலனம், எல்லா மக்களையும் அரவணைச்சு போகிறது, எல்லா மன்னர்களோடையும் நட்புறவோடு இருக்கிறது, எதிரிகள்னு தனக்கு எதிராக வர்றவங்களை துவம்சம் பண்ணுறதுன்னு அவங்க எதில் குறை வச்சாங்கன்ற மாதிரி அந்த ராஜ பரிபாலனம் அப்படி அருமையாக நடந்திருக்கு. நீதி நெறி தவறாது ஒரு இடத்துல கூட ஒரு பிசிறு தட்டாமல் பிசகாமல் அந்த வெண்கொற்ற குடை கீழே அவங்களுடைய ஆட்சி உண்மையிலே அந்த குடையோடைய பாதுகாப்பு நமக்கு எப்படி மழையிலும் வெயிலும் இருக்கோ அதே மாதிரி ஒரு மன்னனுடைய வெண்கொற்ற குடை அந்த நாட்டு மக்களை பாதுகாக்கும் ஒரு சின்னமாக இருக்கிறது. அவருடைய அந்த நெறி கொஞ்சம் கூட அந்த வளையாத செங்கோல்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி நேராக அந்த நீதி தர்மம் அதுக்கெல்லாம் பேர் போனவங்களா அவங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அந்த மாதிரி அரச காலத்துலலாம் நம்மெல்லாம் பிறக்கலை. ராஜாக்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அவங்கெல்லாம் நகர்வலம் வரும்போது அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. எந்த ஒரு விஷயங்களும் அந்த காலத்தில் இருக்கிற புலவர்கள்லாம் போய் ராஜாக்களெல்லாம் பாடி புகழ்ந்து அவங்கள துதி பாடும்போது அப்படியே பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்தாங்க, வள்ளல்களாக வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும்போது இவ்வளவு ரத்தினங்கள் இந்த நாட்டில் இருந்ததா, இவ்வளவு வகையான செல்வங்கள் இருந்ததா, அதெல்லாம் இப்போ எங்கே ஏதுன்னு நமக்குள்ள எவ்வளவோ விதமான கேள்விகளை அது தூண்டுகிறது. ஆனால் அதே நேரத்தில் ராமருடைய கல்யாணம், திருக்கல்யாணம், சீதா கல்யாணம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு மங்களம் நிறைஞ்சிருக்கு இல்லையா. அது மகாவிஷ்ணு மகா மகாலட்சுமியினுடைய திருமணம் அப்படிங்கிறதுனால அந்த ம அந்த மணிமண்டபம் பூரா மங்களங்கள் நிறைஞ்சிருக்கு. அங்கே சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்களினுடைய ஆசீர்வாதம் அங்கே இருக்கு. முப்பெரும் தெய்வங்களும் அங்கே இணைஞ்சு அங்கே நிற்கிறாங்க. எல்லா எல்லாருடைய ஆசீர்வாதமும் கிடைக்க பெற்று மூத்தோர்கள், முன்னோர்கள், குருமார்கள் எல்லாருடைய அந்த மக்களுடைய ஒரு ஆசீர்வாதத்திலேருந்து ஏற்றத்தாழ்வே இல்லாமல் அத்தனை பேருடைய ஆசீர்வாதமும் கிடைக்க பெற்று ராமர் சீதா கல்யாணம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள் பங்குனி உத்திரம். அன்னைக்கு சூரியனுடைய உதயமே வித்தியாசமாக இருக்குது. எல்லாரும் விளக்கை ஏற்றி வச்சு அப்படி ஒரு ஆராதனை பண்ணுறாங்க. வெற்றிலை, பழங்கள், மலர்கள்னு மலை போல குவிஞ்சிருக்கு. வீதிகள்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. மிதிலை மாநகரமே தேவேந்திரன் பட்டாபிஷேகத்துக்கு எப்படி தேவலோகம் ரெடியாகுமோ அந்த மாதிரி சொர்க்கலோகம் போல காட்சியளித்தது அப்படின்னு கம்பர் சொல்லியிருக்கிறார். திருமண மண்டபத்துக்கு தசரதன் வெண்கொற்றை குடை விரித்து முரசுகள் மங்கள வாத்தியங்கள்லாம் முழங்க அந்த மண்டபத்துக்கு வந்து சேர்றாரு. அங்கே ராமனுக்கும் மங்கள நீராட்டி கன்னி பெண்கள், வேதியர்கள், இந்த இரண்டு விஷயங்களையும் பார்க்கணும். ஒரு ஒரு மணமகன் வீட்டில் இந்த மாதிரி தானங்கள் பண்ணுவாங்கன்றதை இங்கே நமக்கு குறிப்பால் உணர்த்துகிறார்கள். மணமகள் வீட்டில் என்ன நடந்தது? சீதா பிராட்டியார் கைகளால் குருமார்கள் ஆச்சாரியர்களுக்கு அவங்க வந்து தானங்கள் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இங்கே வந்து வேதியர்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் தானங்கள் கொடுத்து ஆதியாம் ஜோதியாம் திருவரங்க பெருமானை வணங்குகிறார்கள். அங்கே ராமரை வந்து அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ராமருக்கு அலங்காரம் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. என்னென்னலாம் அணிவிச்சிருக்காங்கன்றத ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளால் ஒரு நாலஞ்சு பேர் கூட சரியாக அர்த்தம் புரியுமான்னு தெரியல. ஆனால் நம்மளா ராமருடைய அந்த புகைப்படத்தை மனசில் உருவகப்படுத்தி தொலைக்காட்சி தொடர்கள்லாம் அவரை நம்ம எப்படி பார்த்துருக்கோமோ அந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆபரணங்கள் அது எப்படி இருந்ததுங்கிறத கற்பனை பண்ணி பார்த்தோம்னா நம்மளால் ஒருவேளை இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு யோசிக்க முடியும். நான் இப்போ அந்த லிஸ்ட்டை நான் சொல்கிறேன். காதணிகள், வீரப்பட்டம், திலகம், முத்தாரம், முத்துவடம், தோள்வளை, கடகம், நவமணி மாலை, இவற்றின் மேல் உத்தரீயம், முப்புரி நூல், அரையாடை நழுவாமல் கட்டும் உதரபந்தனம், பட்டாடை உடுத்தி அரைக்கச்சம் உடைவாளும் அணிந்து அரையை சுற்றி கட்டப்படும் அரைப்பட்டிகை, கிம்புரி எனும் தொடையணி, காலில் சிலம்பு, கழல், இவ்வளவும் அணிந்து அலங்கார தோற்றத்தில் தேரேறி புறப்பட்டான் ஸ்ரீராமன். என்ன ஒரு இந்த இந்த வார்த்தைகள்லாம் நம்ம எப்போ புரிஞ்சுக்க போகிறோம்? இந்த இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? வந்து காதணிகள்ங்கிறது குண்டலங்களை சொல்லுது, திலகம்ங்கிறது தெரியுது, முத்தாரம் முத்துவடம் இதெல்லாம் தெரியுது. பட்டாடை உடுத்தி இருக்கிறார், அதுக்கு இடுப்பில் ஒரு துணி மாதிரி ஒரு துண்டு மாதிரி கட்டி இருக்காரு. அது வந்து நழுவாமல் இருக்க பெல்ட் மாதிரி ஒரு அரைக்கச்சத்தை வந்து இறுக பற்றக்கூடிய நழுவாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு உதரபந்தனம் அப்படிங்கிற அந்த ஒட்டியான மாதிரி ஒரு விஷயத்தை அணிந்திருக்கிறாருங்கிறது தெரியுது. அதே மாதிரி தொடைகளில் அணியக்கூடியது, காலில் சிலம்பு அணிந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. இவர் அதெல்லாம் அணிந்தபடி தேரில் அப்படி ஏறி உக்காந்து அந்த தேஜஸ், முக்கியமாக அது திருமணம் தானே, அங்கே உடைவாள் எதற்கு? ஒரு மன்னன்னா மன்னனுக்குரிய அந்த தோரணை இருக்கணுங்கிறத அங்கே குறிப்பால் நமக்கு சொல்கிறாங்க. திருமண மண்டபத்தில் உடைவாளுக்கு என்ன வேலை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு மன்னன் இப்படித்தான் தோற்றமளிக்க வேண்டும் என்பதை பிரஜைகள் எதிர்பார்ப்பார்கள். அதுதான் அவங்களுடைய தர்மம் கூட. அதனால அவர் வந்து அந்த உடைவாளும் அணிந்து கிளம்புறாரு அப்படிங்கிறத தெரியுது. தேவர்கள் மகிழ்ச்சியோடைய வெள்ளத்தில் இருக்காங்க. சீதா கல்யாணம் ராவணன் அழிவின் தொடக்கம் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இங்கே கம்பர் வந்து இந்த கதை எல்லாமே வால்மீகி ஏற்கனவே எழுதி அதுக்கப்புறம் கம்பர் இதெல்லாம் வந்து அவருடைய பாணியில் கொடுக்கறதுனால ராமாயணம் அப்படிங்கிற அந்த காவியம் ஏற்கனவே நிறைவு பெற்றுவிட்டது. அதனால் அந்த கதையில் எந்த ஒரு த்ரில்லிங்கோ ஒரு ட்விஸ்டோ வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கம்பர் யோசிக்கலை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லைனுமே ட்விஸ்ட்டு தான், ஒவ்வொரு லைனுமே ரசிக்கக்கூடியது தான். அப்படி எழுதி இருக்கிறதுனால அவர் ஓப்பனாக எந்த ஒரு கதையில் ஒரு வந்து ஒரு ஒரு ட்விஸ்ட்டுன்னா எப்படி சொல்கிறது, ஒரு இடத்த சூசகமாக சொல்லணும், கதையோட ஓட்டம் பாதிக்கக்கூடாது, எந்த இடத்துலையும் வந்து ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடாது, இங்கே வந்து ராவணன் ஒருத்தன் வரப்போகிறான், அவனை வந்து வதம் நடக்க போகுது அப்படிங்கிற அந்த விஷயத்தை இப்போவே நம்ம சொல்லணுமா, இதெல்லாம் யோசிக்கலை கம்பருங்கிறது தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு வரிகள்லையும் அவருடைய தமிழ் மீதும் அவர் கொடுக்கக்கூடிய ஓமைகள் மீதும் அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் மக்களை சென்றடையுங்கிற ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையோடு அவர் பயணிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால அந்த இடத்துல ரகசியங்கள் பாதுகாக்கப்படணுன்றதுல அவர் வந்து அவ்வளோ பெரிய கவனத்தை செலுத்தலை. அது வந்து அவருக்கு அவ்வளோ ஒரு முக்கியமானதாக படலைங்கிறது தெரியுது. தேவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள். சீதா கல்யாணம் ராவணனின் அழிவின் தொடக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ராமருடைய தேர் திருமண மண்டபம் வந்தடைகிறது. ப வர்ற வழியெல்லாம் பூமாரி பொழிகிறார்கள். மூ உலகிலும் பெண்களின் அழகுக்கு திருமகள திருமகளைத்தான் ஓமையாக கூறுவார்கள். மூ உலகத்திலேயும் அழகி யாருன்னா அது மகாலட்சுமி அப்படின்னு ஓமைப்படுத்தி சொல்லுவாங்க. அந்த திருமகளே இங்கே மணமகளாக வர்றா அப்படின்னா அந்த அழகையும் திருமண சிறப்பையும் வார்த்தைகளால் சொல்லத்தான் வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. உண்மை மிக மிக சரி. மகாலட்சுமி கல்யாணம் நம்ம வந்து சாதாரணமாக ஒருத்தவங்க அழகாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாலே மகாலட்சுமியோட ஒப்பிடுவோம். இப்போ மகாலட்சுமியே திருமண கோலத்தில் இருக்காங்கன்னா அவங்க இன்னும் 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 தேஜஸ் பொருந்தியதாக எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பார்க்குறோம். மண்டபத்தில் அக்னி வளர்த்து ஹோமம் தொடங்கப்படுகிறது. வசிஷ்டர் தலைமையில் சடங்குகள் ஆரம்பமாகின்றன. ஏன்னா அங்கே கன்னிகாதானம் பெறக்கூடிய நிலையில் ராமர் இருக்கிறார். அப்போ கன்னிகா தானத்தை கொடுக்கக்கூடியவராக ஜனக மகாராஜா தன்னுடைய மகளை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். இப்போ வசிஷ்டர் யாருடைய குலகுருன்னா மணமகனின் குலகுரு. அதனால அவர் வந்து ச அவரோட தலைமையில் இந்த சடங்குகள் ஆரம்பமாகிறது. வேத மந்திரங்கள்லாம் கோஷங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த சபா மண்டபம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. அங்கெல்லாம் மைக்கு ஸ்பீக்கர்னு எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு அவ்வளவு பேர் வந்து அங்கே வேத மந்திரங்களை படிக்கிறாங்க. ஜனகன் சீதா பிராட்டியின் கையை பிடித்து ராமபிரானின் கையில் கொடுத்து நீர் வார்த்து கன்னிகாதானம் செய்விக்கிறார். கன்னிகா தானம், அங்கே திருமாங்கல்ய தாரணம் அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்ச்சியை கன்னிகா தாரணம், என்னுடைய மகளை உங்களுக்கு நான் தானமாக தாரை வார்த்து கொடுக்கிறேன் என்னுடைய கன்னிகையை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், தாரை வார்த்து கொடுத்தல் அப்படிங்கிறது தன்னுடைய மகளை தத்து கொடுக்கிற மாதிரி ஒரு ஒரு தகப்பன் கொடுக்கக்கூடிய அந்த காட்சி. கண்ணீர் மல்க அந்த தகப்பன், நான் இவ்வளோ நாள் பெற்று வளர்த்து ஆளாக்கிய மகளை எல்லா விதங்கள்லையும் அவளை நான் தகுதி படைத்தவளாக வளர்த்திருக்கிறேன். அந்த நம்பிக்கையோட உங்களுடைய மனைவியாக நீங்கள் அவளை ஏற்றுக்கோங்க, நான் என்னுடைய மகளை உங்களுக்கு தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சி எப்படிப்பட்ட காட்சியாக இருந்திருக்கும். அந்தணர் அனைவரும் ஆசி வழங்குகிறார்கள். மங்கள பெண்டிர் பல்லாண்டு பாடுகிறார்கள். அந்த அந்த ஒரு ஊஞ்சலாக இருக்கட்டும், அங்கே ஏற்ப நட நடக்கக்கூடிய வைபவங்கள் எல்லாத்தப்பவும் ஒவ்வொரு பாடல்கள் இருக்கு இல்லையா? அந்த மங்கள பாடல்களை எல்லாம் பெண்கள் பாடுகிறார்கள், மன்னர்கள் வாழ்த்துகிறார்கள். மக்களின் மகிழ்ச்சி ஆரவாரமும் விண்ணை முட்டும் அளவிற்கு இருக்கிறது. வானவர் கற்பக மலர்களை தூவுகிறார்கள். கற்பக விருட்சத்திலேருந்து பூத்த பூக்களை பூமியில அன்னைக்கு வந்து விழுது. காரணம், சீதா பிராட்டியினுடைய கல்யாணம் அது. ராமர் சீதையை கரம் பிடித்த அந்த காட்சிக்காக வான மண்டலத்துல அன்னைக்கு கற்பக விருட்சம் இது வரைக்கும் கோடிக்கணக்கா பூத்திருந்ததுன்னா அப்ப ட்ரில்லியன்ல பூத்துதோ எப்படி பூத்துதோ அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். அந்த மலர் எப்படி இருந்திருக்கும், அந்த கற்பக மலர்ன்றது எப்படி இருந்திருக்கும்னு தெரியாது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் இரு கை நிறைய அந்த பூக்களை அள்ளி ராமபிரான் சீதா பிராட்டி மீது தூவுகிறார்கள் அப்படின்னா அந்த அரங்கம், அந்த சபா மண்டபம் எப்படி நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். மன்னர்கள் பொன் மலர் தூவுகிறார்கள். அவங்கெல்லாம் பொன்னால் செய்யப்பட்ட மலர்களை தூவி ஆசிர்வதிக்கிறார்கள். அவர்களுடைய அந்த பெருமையை பறைசாற்றும் விதமாக, அவர்களுடைய அரச பரம்பரையின் கௌரவத்தை வெளிக்காட்டும் விதமாக அவர்கள் அப்படி ஒரு முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். சீதையின் கரத்தை பிடித்து ராமனுக்கு பாணி கிரகணம் நடந்தது. அந்த ஒரு மங்கள நிகழ்ச்சி, அதாவது சீதா கல்யாண வைபவம் அருமையாக நடந்தேறுகிறது. அந்த கரத்தை எப்படி பிடிப்பாங்க, அது வந்து பூக்களை குவித்த மாதிரி கைகளை அப்படி பிடிச்சு அதை அப்படி இறுக பற்றி கொண்டு அந்த மணமகன் மணமகளின் கைகளை இறுக்க பிடிக்கிறதுலேருந்தே உன்னை என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த இறுக்கம் குறையவே குறு குறையாது, அந்த நெருக்கமும் குறையாதுங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த கைகளை பிடித்திருப்பார் மணமகன். அது வந்து சாதாரண கல்யாணத்துல நம்ம பார்த்துருப்போம். இங்கே ராமர் முதல் முதலாக அந்த ஸ்பரிசத்தை எப்படி சீதா பிராட்டி உணர்ந்திருப்பார், ராமருடைய அந்த இறுக்கம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும், அது சீதையின் மனதில் எப்படி ஒரு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் கொடுக்கக்கூடியதாக இருந்திருக்கும், எனக்கானவன் கிடைத்து விட்டான் அப்படிங்கிற அந்த பெருமிதம் சீதையின் முகத்தில் எப்படியெல்லாம் இருந்திருக்கும், அதை வெளிக்காட்டினார்களா அல்லது வெட்கப்பட்டு தலை குனிந்தார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதெல்லாம் வந்து கம்பருடைய அந்த பாடல்களை முழுமையாக நம்ம ஒன்று ஒன்றா படிச்சிருந்தா இன்னும் கூட எவ்வளவோ விஷயங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த கடலில் நம்ம வந்து அவ்வளோ மூழ்கி முத்தெடுக்க முடியல, அவ்வளோ பாடல்கள் இருக்குது. அதனுடைய சாராம்சத்தை படிக்கும்போது அதில் இப்படி இருக்கும் அப்படி இருக்குங்கிற என்னுடைய கற்பனைகளையும் நான் சேர்த்து தான் இதில் சொல்கிறேன். எனக்கு அவ்வளவு ஆனந்தமான அனுபவமாக கம்பராமாயணத்தை படிக்கிறது எனக்கு இருக்குது.
அந்த காட்சிகளை கண் முன்னாடி கொண்டு வந்து இது இப்படி இருந்திருக்கும் அப்படி இருந்திருக்குங்கிறத யூகிச்சு யூகிச்சு நான் பேசுறது. கம்பர் வந்து ஒரு நூல் அளவுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்தாருன்னா அவர் எவ்வளவு ரசித்து அதை கொடுத்துருப்பாருங்கிறத அவர் இடத்துல இருந்து அவருடைய மாணவியாக அவருடைய காலடிகளை பற்றி கொண்டு நான் அதை ரசித்து கேட்குறேன், பா அந்த காட்சிகளை பார்க்குறேன். அதனால் என்னால் இதை வந்து உணர்ந்து பேச முடியுது. இந்த உணர்வுகள் உங்களுக்கும் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்தது லாஜ ஹோமம் அப்படிங்கிறது பொறியிடுறதுன்னு ஒரு முறை இருக்குது. அது வந்து அந்த மச்சினன்கள்லாம் வந்து செய்வாங்க. சீதையினுடைய சகோதரர்கள் அப்படிங்கிறது அவங்க பொறியிடுவாங்க. பொறியிட்டவர்கள் கைகளுக்கு மோதிரம் அணிவிப்பதுன்னு இப்படி சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்குது. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அப்படிங்கிற அந்த சடங்கு, அந்த வைபவமும் அழகாக நடந்தேறுகிறது. ராமன் சீதையின் கழுத்தில் மங்கள நான் பூட்டினான். அங்கே பூட்டுதல் அப்படின்னா லாக் பண்ணுறது. அப்போ அந்த மங்கள நாணை அங்கே வந்து கட்டி அந்த திருமங் திருமாங்கல்ய தாரணம் நடக்கும்போது அங்கே வந்து ஜனக மகாராஜாவின் மடியில் சீதா பிராட்டியார் அமர்ந்திருக்க ஸ்ரீராமர் அப்படியே கழுத்தில் அந்த மங்கள நாணை பூட்டுகிறார். அதில் அவங்க டோட்டலாக அவருடைய வாழ்க்கையிலேயே ஒரு கட்டுண்ட மாதிரி அவருடைய அன்புக்கும் அவருடைய காதலுக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுண்டவளாகவே சீதா பிராட்டி இறுதி வரைக்கும் இருந்தாங்க அப்படிங்கிறது அந்த நேரத்தில் நம்மளால் உணர முடியுது. தொடர்ந்து நாளைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் வரக்கூடிய சீதா திருமணத்தை தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அழகிய மாலை பொழுது இனிய மாலை பொழுதாக அமைந்திட நிர்விக்னலட்சுமி இல்லத்திலிருந்து நந்தினியின் வாழ்த்துக்கள். நன்றி.